1 யோவான் 2ஆம் அதிகாரம் 6வது வசனத்துல, அவருக்குள் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவன் அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு நான் கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிறேன் என்று ஒருவர் சொல்லும் பொழுது, இயேசு கிறிஸ்து நடந்தபடியே நீங்களும் நானும் நடக்கிறவர்களாய் இருந்தால்தான் கிறிஸ்துவோடு இருக்கிறோம் என்று அர்த்தம். அவர் எப்படி நடந்தார் நடந்தார் என்று சொல்லுவது அவர் வாழ்ந்தது போல நாம் வாழ்ந்தால்தான் கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிறோம் என்பது அர்த்தம். பரிசுத்தமுள்ளவராயிருந்தார், உண்மையுள்ளவராயிருந்தார், தேவ திட்டத்தை நிறைவேற்றுகிறவராய் வாழ்ந்தார். இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் அவரை போலவே பரிசுத்தமுள்ளவர்களாக, உண்மையுள்ளவர்களாக, தேவ திட்டத்தை நிறைவேற்றுகிறவர்களாக வாழுவோம் என்று சொன்னால் அப்பொழுது சொல்லலாம், நான் கிறிஸ்துவுக்குள்ளாய் இருக்கிறேன், நான் கிறிஸ்துவோடு இருக்கிறேன். இதை செய்யலன்னா நீங்களும் நானும் கிறிஸ்துவுக்குள்ளாக இல்லை, கிறிஸ்துவோடு இல்லை. சிந்தித்து பாருங்கள், சீர்திருத்திக் கொள்ளுங்கள். God bless you.